என்ன செய்வேன், என்ன சொல்வேன், என்ன செய்வேன் நான், என்ன சொல்வேன் உனக்கு நான் என் நிலையை? என்ன செய்வேன், என்ன சொல்வேன் உனக்கு நான் என் நிலையை? இலக்கினை நோக்கி எடுத்த நம் அடிகள் இலக்கில்லாமலே முடிந்தது ஏன்? இலக்கினை நோக்கி எடுத்த நம் அடிகள் இலக்கில்லாமலே முடிந்தது ஏன்? விளக்கினை கைகளில் எடுத்தே சென்றும் வழி தெரியாமல் நின்றது ஏன்? வழி தெரியாமல் நின்றது ஏன்? எதுவரை பயணம் எதுதான் முடிவு? எதுவரை பயணம் எதுதான் முடிவு? தனிமை ஒன்றே துணையாக வயதினை தொலைத்து வாழ்க்கையை முடித்து தோல்வியை அணைத்து செல்கின்றோம். பிறர் எழுவதற்காய் அடி உரமாய் நம் நாட்களை தந்தோம், இது போதும். பிறர் எழுவதற்காய் அடி உரமாக நம் நாட்களை தந்தோம், இது போதும், இது போதும், இது போதும்.